மக்களே, சௌந்தர்யா ஃபேன்ஸுக்கெலாம் வந்து ஒரு சந்தோஷமான செய்தி வந்திருக்குது. நம்ம மஞ்சரி தான் எலிமினேஷன் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தால் கூடுதலாக இன்னொரு தகவல் வருது, ஜாக்லின் எலிமினேஷன் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லி. <laughs> சந்தோஷம். வன்ம சிஸ்டர் ரெண்டு பேரும் வெளியே போனால் நம்மளுக்கு என்ன சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்னடா நடந்திருக்கு அப்படி ஓட்டிங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயான் பையில பாருங்க, அவன் வந்து கடைசியில் இருந்தான். முதல் 2 நாள் கடைசியில் இருந்தான். நேற்றைக்கு பார்த்தா மஞ்சரி கடைசியில் இருந்தாங்க. இவன் வந்து ஒரு இடம் தான் முன்னாடி இருந்தான், கடைசிக்கு ஒன்று முன்னாடி இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துக்கு முன்னாடி போய் முன்னேறிட்டான். கிட்டத்தட்ட 68,000 ஓட்டுங்க. 20,000 ஓட்டுக்கு முக்கிட்டு இருந்தவனுக்கு 68,000 ஓட்டு. ஒரு இப்படி ஒரு ஸ்விப்பு ஒரு 2 நாள்லேயே வந்து 2 நாள், ஆமாம் நேற்று இன்றைக்கி வந்து இந்த டிடிஎஃப் நல்லா விளையாடுறான்ல, அது என்னாச்சுன்னா அப்படியே சங்கின்னு கொண்டு போய் மேலே நிப்பாட்டிட்டாங்க மூணாவது இடத்துக்கு. இதில் என்ன ஜாக்லின் பாருங்கள், கிட்டத்தட்ட அஞ்சாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. ஜாக்லின் ஓட்டு வந்து கட கட கடன்னு குறைஞ்சி கீழே வந்துருச்சு. எனக்கு என்னமோ இந்த வாரம் வந்து கண்டிப்பாக 2 எவிக்ஷன் இருக்கும். ஒன்று வந்து மஞ்சரி கன்ஃபார்மாக நம்மளுக்கு வந்து தெரியும். அதே மாதிரி இன்னொன்று வந்து ஜாக்லின் எலிமினேஷன் ஆக கூட 100% வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இப்போ ஜாக்லின் செம்புகள் 1 2 சுற்றிட்டு இருக்க முடியாது, அதெல்லாம் அன்ஃபேர் எவிக்ஷன் அன்ஃபேர் எவிக்ஷன் போட்டிருக்குது. ஜாக்லின் எப்பயுமே சௌந்தர்யா பின்னாடியே இருந்துட்டு சௌந்தர்யா ஃபேன்ஸ் ஓட்டுகளை வாங்கி சேவ் பண்ணிட்டு சேவ் ஆகிட்டு வந்துருந்தாங்க. அதே மாதிரி கடந்த சில நாட்களாகவே வந்து முத்துக்குமரனோட சேர்ந்துட்டு முத்துக்குமரன் செம்புகள் ஓட்டெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா எல்லாருமே சேர்ந்து ஜாக்லினுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. ஏன்னா ஜாக்லினுக்கு மக்கள் சப்போர்ட் பெருசாக இல்லை. நான் ஆரம்பத்தில் ஜாக்லினுக்குலாம் நான் சப்போர்ட் பண்ணேன். முதல் ஒரு 5 எல்லா வாரமும் சப்போர்ட் பண்ணேன். இந்த ஒரு 3 வாரமாக தான் ஜாக்லின் நம்மளுக்கு பிடிக்காம போச்சுன்னு வைங்களேன். அப்போலாம் ஜாக்லினுக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க நான் கதறுவேன். ஆனால் ஒரு பையன் ஓட்டே போட மாட்டேன். இப்போ தான் தெரியுது அவங்களாம் கரெக்டாக தான் இருந்திருக்காங்க, நம்ம தான் தப்பான ஆளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. இப்போ ஓட்டிங்கில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தீபக் அண்ணன் ஃபஸ்ட் இடத்துல இருக்கார், 79,000 ஓட்டு. ரணவ் வந்து ரெண்டாவது இடம் 71,987. அடுத்து ரயான் பாருங்கள், 68,657 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் விஷால் பாருங்கள், நேற்றைக்கு சௌந்தர்யா வெளியே ஒன்று கிடைக்கும் அப்படின்னோடனே அவனுக்கு ஓட்டு கீழேருந்து அவன் மேலே வந்துருச்சு, அவனுக்கு 64,000 ஓட்டு. ஜாக்லின் பாருங்கள், விஷாலுக்கெல்லாம் கீழே போயிடுச்சு. விஷால் நேற்றுக்கு எங்கே இருந்தான், 6வது 7வது இடத்துக்கு இருந்தவன் விஷால் வந்து மேலே வந்துட்டான் 4வது இடத்துக்கு. ஜாக்லின் 5வது இடத்துக்கு போயிட்டாங்க. அருண் வந்து 59,000 ஓட்டு. அடுத்து பவித்ரா வந்து 59,000, மஞ்சரி வந்து 56,000. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் டபுள் எவிக்ஷன். அதில் ஜாக்லின் வெளியே போனாலும் தகுதி இதுதான். அதாவது ஜாக்லின் சொல்லும் இல்லையா, இந்த மாதிரி முத்து வந்து ஃபைனல் ஸ்டேஜ் நிற்பான், நானும் ஃபைனல் ஸ்டேஜ் நிற்பேன், அப்படியே கை இங்கே தூக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி, அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது இப்போ அப்பட்டமாகி விட்டது. ஒன்று இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் ஜாக்லின் வெளியே போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.